கிருத்திகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
இந்த கிருத்திகா நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மேஷத்துலேயும் வரும், ரிஷபத்துலேயும் வரும். இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசா தான் வந்து ஆரம்பம். கிருத்திகா நட்சத்திரத்திற்கு இன்னொரு பெயர் வந்து அக்னி நட்சத்திரம்னு பேரு. எப்ப வந்து சூரியன் கிருத்திகா நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரோ அதற்கு அக்னி நட்சத்திரம். அன்னைக்குதான் நமக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். ஸோ இந்த கிருத்திகா நட்சத்திரம் வந்து உஷ்ணம் வந்து ரொம்ப அதிகமான ஒரு நட்சத்திரம். இந்த கிருத்திகா நட்சத்திரத்திற்கு சூரியன் வந்து ஆஹ் ஆரம்ப கால தசையாக நமக்கு அமைகிறது. ஸோ இந்த சூரியனுடைய இப்போ மேஷ ராசியிலையும் கிருத்திகா நட்சத்திரம் வரும், ரிஷப ராசியிலையும் வருது இல்லையா? ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு அந்த தசா காலம்ங்கிறது குறைவாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுங்கும் போது குறைஞ்சுட்டே வருது இல்லையா? ஸோ ரிஷப ராசியில இருக்கும் பொழுது அந்த தசா கால பீரியட் வந்து அவங்களுக்கு குறையும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசா ஆரம்ப காலம் வந்து இது இந்த கிருத்திகா நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறந்தாலே அவங்களுக்கு பாலாரிஷ்ட தோஷம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ கிருத்திகா நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அந்த சூரிய தசா பீரியட் ஆறு வருடம், இந்த ஆறு வருட காலமும் முருகப்பெருமானுக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். இவங்க கிருத்திகா நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு பாலபிஷேகம் செய்யறதோ இல்லை இந்த குழந்தைங்களுக்கு உடல் வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கும், அதனால் அவங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி வர்றதோ இல்லை வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வர்றது இதெல்லாம் இருக்கும். ஆனால் கிருத்திகா நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அவங்க தசா பீரியட் முடியிற வரைக்கும் அந்த ஆறு வருட காலமோ நாலோ இல்லை வந்து ரெண்டோ மூணோ அவங்களுக்கு என்ன தசா பேலன்ஸ் இருக்கோ அதுல கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.